T20 World Cup, India versus England. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். செமிஃபைனல் மேட்சுங்க. இங்கிலாந்து வந்து டாஸ் வின் பண்ணிட்டு பவுலிங் எடுத்திருந்தாங்க. சரியான மழை வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா இந்தியா விளையாடும் போது ரோஹித் சர்மா 14 பால்ஸ் ஆடும்போதே வந்து மழை வந்துட்டு இருந்தது. இந்த மேட்சில் லக் இல்லைங்க. கோலி 9 ரன்ஸ்ல அவுட் ஆயிட்டாரு. அப்படியே இது வரைக்கும் விராட் கோலி நல்லா விளையாடுறது ரொம்ப துரதிருஷ்டமானது இந்த வாட்டி. ரோஹித் சர்மாவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவும் சரியான பார்ட்னர்ஷிப் விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் மழை வந்து கொஞ்ச நேரம் மேட்ச் நின்றுச்சு. மினிட்ஸ்க்கு அப்புறமா திரும்பவும் மேட்ச் ஆரம்பிக்கும் போது ரோஹித் சர்மா சும்மா துவம்சம் பண்ணாருங்க. இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஒரு 50s போட்டாரு. இந்தியா டீம்லயே பார்த்தீங்கன்னா 50s இந்த மேட்ச்ல போட்டது ரோஹித் சர்மா மட்டும்தான். யாதவ் 46 ரன்ஸ் வரைக்கும் அடிச்சிருந்தாரு, அவுட் ஆயிட்டார். எப்படியோ ஒரு 170 எடுத்தவங்க. ஏன்னா அந்த பிச்சில் மழை வரும்போது பயங்கரமா பால் வந்து ஸ்விங் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து விராட் கோலி போல்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா போல்டு. ஆனால் கூட பார்த்தீங்கன்னா 170s எடுத்தோம், டீசன்ட் ஸ்கோரு. அதுக்கப்புறமா அவங்க விளையாட ஆரம்பிச்சும் போது நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஒரு காம்படிட்டிவாக இருக்கும்னு நினச்சேன், ஒன் சைடாக தான் இருந்தது. ஸோ எதிர்பார்த்ததை விட இந்தியா இன்னைக்கு சூப்பராக விளையாண்டாங்க. பவுலிங் தாங்க நம்மளோட இம்பார்ட்டன்ஸ். இந்த மேட்ச்ல வின் பண்ணது காரணமே. அக்ஷர் பட்டேல் 3 விக்கெட்டு, பும்ரா 2 விக்கெட்டு, குல்தீப் 3 விக்கெட்டு. பும்ரா வந்து கன்சிஸ்டன்சியாக இந்த சீசன்ல இருந்திருக்காருங்க. அக்ஷர் பட்டேல் வந்து மேன் ஆஃப் the match வாங்கினாரு அவர். ஏன்னா 10 ரன்ஸும் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா ஒரு 3 விக்கெட் எடுத்ததுனால சூப்பராக அவர் இன்னைக்கு விளையாண்டதுனால மேன் ஆஃப் the match இந்த மேட்ச்ல. ஸோ இங்கிலாந்து வந்து இந்த வாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஃபைனல்ஸ் வந்துட்டோங்க. ஃபைனல் சவுத் ஆப்பிரிக்கா கூட நம்ம விளையாட போகிறோம். ஸோ இங்கிலாந்து பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூ பிளேயர்ஸ் வந்து நம்ம வழி சொல்லிட்டு இருந்தாங்க, இந்தியாவுக்கு சாதகமான டே டைம்ல தான் இந்தியா விளையாடுறோம், இந்தியாவுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த வின் முடிஞ்சோன்னா, வின் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பிளேயர்ஸே வந்து நம்மளை வந்து பாராட்டி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நாசர் ஹுசைன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யூஎஸ்ல புது கிரவுண்ட்ஸ்ல இந்தியா வந்து சூப்பராக விளையாண்டாங்க. ஃபாஸ்ட் பவுலிங் ஆஸ்திரேலியா கூடயும் நல்லா விளையாண்டு வின் பண்ணாங்க. ஸ்பின்லேயும் நல்லா விளையாண்டு வின் பண்ணாங்க. இங்கிலாந்து கிட்டேயும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து பாராட்டியிருக்காரு. ஸோ இந்த மேட்ச் வந்து சரியான ஒரு பூஸ்ட்டுங்க இந்தியன் பிளேயர்ஸ்க்கு. 50 ஓவர்ஸ் மேட்ச்ல எப்படி நம்ம எல்லா மேட்சும் வின் பண்ணோமோ அதே மாதிரி இந்த வாட்டியும் எல்லா மேட்சும் வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஃபைனல்ஸ் எப்படியாவது வின் பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் உங்களை மாதிரி எதிர்பார்க்குறேன். ஐபிஎல் மேட்ச், சென்னை மேட்சஸ் எல்லாமே என்னோட ரிவ்யூ பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. இந்த வேர்ல்டு கப்பில் இந்தியாவோட ஆல் மேட்சஸ் என்னோட ரிவ்யூ பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Finals match இப்போ வின் பண்ணுவோம். சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச்ல எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். Signing off, Chennai Indian. Thank you.